Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திமுக தலைவர் மு க Stalin ஓட மகன் Udhayanithi Stalin அவர்கள் திமுகவில் நடந்த ஒரு உயர்மட்ட குழு கூட்டத்துல கலந்து கொண்டாராம். இதனால திமுக தொண்டர்கள் நிறைய பேர் தற்போது திமுகவில் Udhayanithi Stalin அவர்களுக்கு முக்கியத்துவம் அதிகரித்து விட்டதாகவும், தேர்தல் முடிந்த பிறகு Udhayanithi Stalin அவர்களுக்கு திமுகவில் ஒரு முக்கியமான பதவி ஒதுக்க போறதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் தெரிய வர மு க Azhagiri மற்றும் அவங்களோட ஆதரவாளர்கள் ரொம்பவே கடுப்பாகியிருக்காங்க. மு க Azhagiri க்கு ரொம்பவே நெருக்கமானவங்க நிறைய பேர் வந்து இது பத்தின கருத்தையும் தெரிவிச்சிருக்காங்க. அது பத்தின முழுமையான விவரத்தை பார்ப்போம். தமிழக முன்னாள் முதல்வர் மு கருணாநிதி அவர்கள் இறந்த பிறகு பாத்தீங்க அப்படின்னா மு க Stalin திமுகவுக்கு தலைமை ஏத்தாங்க. அவங்க வந்து நேரடியா ஒன்றும் இந்த பொறுப்புக்கு வரல. கிட்டத்தட்ட 40 வருடங்களுக்கு மேலாக அவங்க வந்து திமுகவோட ஒரு அடிப்படை தொண்டனாக இருந்து படிப்படியா உயர்ந்து தான் இந்த பதவிக்கு வந்து வந்திருக்காங்க. ஆனா Udhayanithi Stalin அவர்களோ தற்போது நேரடியா வந்து திமுகவுக்கு தலைமைக்கு ரொம்பவே நெருக்கமாயிட்டாங்க அப்படின்னு பல பேர் வந்து குற்றம் சாட்டி வந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தற்போது வரைக்கும் திமுகவுல எந்த ஒரு பொறுப்பையும் ஒதுக்கவில்லை அப்படின்னாலும் கூட இந்த 40 தொகுதிகளுக்கான நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தலைவர் மு க Stalin அவர்களுக்கு நிகரா 40 தொகுதியிலுமே தீவிரமான தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபட்டாங்க. முக்கிய வேட்பாளர்களான கனிமொழி போன்ற ரொம்பவே அனுபவமிக்க வேட்பாளர்களை கூட ஆதரிச்சு மு க Azhagiri, Udhayanithi Stalin அவர்கள் தீவிரமான பிரச்சாரத்துல ஈடுபட்டு வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பிரச்சாரம் முடிந்த ஒரு 1-2 நாட்கள்லயே திமுகவோட தலைமை கழகத்துல நடந்த முக்கியமான ஆலோசனை கூட்டத்துல திமுகவோட மூத்த வழக்கறிஞர்கள், உயர்மட்ட நிர்வாகிகள் மற்றும் தலைவர் மு க Stalin இவங்க எல்லாம் வந்து பங்கேற்றிருக்காங்க. அந்த கூட்டத்துல Udhayanithi Stalin அவர்களும் பங்கேற்றிருக்காங்க. ஆரம்பத்துல Udhayanithi அவர்கள் பிரச்சாரம் செய்யும் போது அவங்க ஒரு நடிகர் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக கூட்டம் கூடினாலும் கூட அதன் பிறகு அவங்க பிரச்சாரம் செய்யும் ஸ்டைல் மற்றும் பேச்சு திறன் இவங்களுக்கு இதற்காகவே நிறைய பேர் வந்து கூட்டமா கூட ஆரம்பிச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாம பிரதமர் மோடி ஒரு வில்லன் அப்படின்னும், இபிஎஸ் மற்றும் ஓபிஎஸ் இவங்கெல்லாம் அவங்களுக்கு ஒரு கைக்கூலி அப்படின்னும் இவங்க வந்து அவங்கள கடுமையா விமர்சிச்சு தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபடுறது திமுக தொண்டர்கள் பல பேரை வந்து கவர்ந்துருந்துச்சு. இதனால இவங்க எந்த இடத்துக்கு போய் பிரச்சாரம் செஞ்சாலும் அங்க மு க Stalin உக்கு ஈடா இவங்களுக்கு ஒரு பெரிய கூட்டம் கூடுச்சு அப்படின்னே சொல்லலாம். இப்படி எந்த ஒரு பதவியிலுமே இல்லாத போது கூட இவங்க வந்து தீவிரமான தேர்தல் பிரச்சாரத்துல ஈடுபட்டு தற்போது திமுகவோட உயர்மட்ட குழு கூட்டத்துல நேரடியா பங்கேற்றிருக்கிறது திமுக தொண்டர்கள் பல பேர்த்துக்கு கூட அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது பத்தி பேசியிருக்கிற மு க Azhagiri க்கு ரொம்பவே நெருக்கமானவங்க சில பேர் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, கருணாநிதி அவர்கள் இறந்த பிறகு Stalin இடம் எவ்வளவோ கேட்டு பார்த்தோம் மு க Azhagiri மற்றும் அவங்களோட ஆதரவாளர்களை திமுகவில் சேர்த்துக் கொள்ளும்படி. ஆனா Stalin அவர்கள் அதையோ திட்டவட்டமா மறுத்துட்டாங்க. மு க Azhagiri திமுகவுக்காக எவ்வளவோ உழைச்சிருக்காங்க, ஆனா அவங்களே திமுக வந்து Stalin சேர்த்துக்கல. ஆனா தற்போது Udhayanithi Stalin அவர்களை நேரடியா திமுகவோட ஒரு உயர்ந்த பதவிக்கு வந்து கொண்டு போறாங்க. இது வந்து மு க Azhagiri மட்டும் இல்லாம அவங்களோட ஆதரவாளர்கள் எங்களுக்கும் ஒரு பெரிய வேதனையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு அவங்க வந்து தங்களோட அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.